ரோஷினி என்றழைக்கப்படும் Roshini Haripriyan ஒரு இந்திய நடிகை மற்றும் மாடல் ஆவார். அவர் முக்கியமாக தமிழ் தொலைக்காட்சி தொடர்கள் மற்றும் படங்களில் தோன்றுகிறார். சென்னை செயின்ட் மேரிஸ் மெட்ரிகுலேஷன் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிப் படிப்பை முடித்த அவர், சென்னை எத்திராஜ் மகளிர் கல்லூரியில் மனித உயிரியலில் பட்டப்படிப்பை முடித்தார். சின்னத்திரை சீரியல் மூலம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றவர்களில் ஒருவர் நடிகை ரோஷினி ஹரிபிரியன். இவர் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பாரதி கண்ணம்மா சீரியல் தொடரில் நாயகியாக நடித்து தமிழ் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் பிரபலமானவர். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு அனைவரையும் ஈர்த்தார். தற்போது இணையத்தில் ஆக்டிவாக இருந்து புகைப்படங்களை பகிர்ந்து வருகிறார். தற்போது கிளாமர் ரூட்டுக்கு மாறி ரசிகர்களை மிரட்டும் போட்டோஷூட் எடுத்து வருகிறார். தற்போது கிளாமர் லுக்கில் எடுத்த புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.